இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தமிழகத்தில் ஐந்து மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழகத்தில் ஐந்து மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. நாகை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் ஆனது விடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் வீரகுமார் வழங்க கேட்கலாம். வீரகுமார், வணக்கம், விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். தென் தமிழக கடலோர பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமாக உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் இன்று வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது உருவாகியதாகவும், இந்த வளிமண்டல மேலடுக்கு மேலடுக்கு சுழற்சியானது வருகிற இருபத்தி மூணாம் தேதி வாக்குல தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறக்கூடும் எனவும், இது மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து அதற்கடுத்த இரண்டு நாட்கள்ல தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்ற பின்பு இது புயல் சின்னமாக உருவாகி தமிழகம் இலங்கை கடற்கரைகளில் கரையை கடக்கக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவித்திருக்கிறார்கள். அது குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளிலும் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியினுடைய தாக்கத்தினால தமிழ்நாட்டுல இன்றைய தினத்துல ஆஹ் தென் தமிழக பகுதிகள் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்லையும் நாகப்பட்டினம் மற்றும் ஐந்து மாவட்டங்கள்ல மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் ஆனது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போலவே தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், தென்காசி மற்றும் காரைக்கால் இந்த டெல்டா மாவட்டங்கள்ல கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையும் கொடுத்திருக்கிறார்கள். அதே போலவே இருபத்தி ரெண்டு நாளையிலிருந்து இருபத்தி நான்காம் தேதி வரை தமிழகம் முழுவதுமே ஓரிரு மாவட்டங்கள்ல லேசான முதல் மிதமான மழைக்கான மழைதான் பெய்ய வாய்ப்பு இருக்கும் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது வங்கக்கடல்ல நிலவி கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த சுழற்சியானது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்ற நிலையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில இருபத்தி ஐந்தாம் தேதியில தமிழ்நாட்டிற்கு டெல்டா மாவட்டங்கள்ல கனமழையும், இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் தேதி இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு இரண்டு நாட்கள்ல காற்றழுத்த தாழ்வு மண்டலமா வலுப்பெற்ற நிலையில தமிழகத்திற்கு மிக கனமழைக்கு எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மிக கனமழை அதாவது இருபத்தி ஆறாம் தேதியில டெல்டா மாவட்டங்கள் கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை மாவட்டங்களிலும் காரைக்காலிலும் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையானது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் தேதிகளுக்கு விடப்பட்டிருக்கிறது. காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், ராமநாதபுரம் மாவட்டங்களிலும் புதுச்சேரியிலையும் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதியானது மஞ்சள் நிற எச்சரிக்கை, கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையும் கொடுத்திருக்கிறார்கள்.
கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல ராமநாதபுரம் மாவட்டத்துல ராமேஸ்வரம் பகுதியில நாற்பத்தி நாலு சென்டிமீட்டரும், அதே ராமநாதபுரம் தங்கச்சி மடத்துல முப்பத்தி நாலு சென்டிமீட்டரும், பாம்பனில் இருபத்தி எட்டு சென்டிமீட்டரும் மழைப்பொழிவு பதிவாகி இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக வங்கக்கடலில் நிலவக்கூடிய இந்த காற்றழுத்த சுழற்சியானது காற்றழுத்த தாழ்வு பகுதி அதற்கு அடுத்த இரண்டு நாட்கள்ல காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடிய சூழ்நிலையில வட தமிழகம், தென் தமிழகம், டெல்டா மாவட்டங்கள், தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள், இலங்கையில மிக கன முதல் அதி கனமழையை எதிர்பார்க்கலாம் என தனியார் வானிலை ஆய்வு மையங்களும் தெரிவிக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வீரகுமார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.